திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம்.
பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய்ரா பகல் நாம் பேசும்போதெப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையே சீச்சீவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் மீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் பாசம் பரஞ்சோதிங்கிற இரண்டாவது திருவெம்பாவையோட அர்த்தத்தை புரிஞ்சுக்க போகிறோம். அந்த பெண்கள் எல்லாம் நீராட போகும்போது தூங்கின்னு இருக்கிற தோழியை பார்த்து அவளை எழுப்பதற்காக எழுப்பும்போது பாடுற இரண்டாவது பாடல். அவகிட்ட போய் அவங்க சொல்கிறாங்க, நீ எப்போதும் என்ன சொல்லுவேன்னா, ராவா பகலா நம்ம உட்காந்து பேசின்னு இருக்கும்போதெல்லாம், இரா பகல் நாம் பேசும்போது எப்போதும் நீ என்ன சொல்லுவ, என்னோட அன்பெல்லாம் என்னுடைய பாசமெல்லாம் அந்த பரஞ்சோதிக்கு தான், அந்த சிவனுக்கு தான், பரமனான ஜோதி வடிவான இறைவனுக்கு தான் அப்படின்னு நீ எப்போதும் சொல்லுவ. ஆனால் இப்போ வந்து போதாரமளிக்கே, மலர்களான படுக்கைக்கே நேசம் வச்சிருக்க, நேசமும் வைத்தனையோ. இப்போ உன்னுடைய அன்பெல்லாம் இப்போ அந்த படுக்கையிலையும் தூக்கத்துலேயும் தான் இருக்குது. நேரிழையாய் தூங்கும்போது கூட அணிகலன்களை கூட கழட்டி வைக்காமல் அவ தூங்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத நேரிழையாய், அழகான அணிகலன்களை அணிந்திருக்கிற தோழியே, நீ எப்போதும் என்னோட அன்பும் பாசமும் சிவனுக்கு தான்னு நீ சொல்லுவ. ஆனால் உன்னோட அன்பை இப்போ படுக்கை மேலேயும் தூக்க மே தூக்கத்துலேயும் வச்சுட்டு இப்படி நீ தூங்கின்னு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து எழுப்புறா. அப்போது இவ அதுக்கு எழுந்து பதில் சொல்கிறா. நேரிழையீர், நான் மட்டுமா அணிகலன்களை அணிஞ்சுட்டு இருக்கேன், நீங்களும் இப்போது அணிகலன்களை அணிஞ்சிட்டு கோவிலுக்கு போயிட்டு சிவனை பார்க்க கிளம்பின்னு இருக்கீங்க. நேரிழையீர் அணிகலன்களை அணிந்தவர்களே, சீச்சி இவையும் சிலவோ விளையாடி.
ஏசும் இடம் ஈதோ அப்படின்னா ஏதோ விளையாட்டுக்கு சில சமயம் நம்ம வந்து பேசிப்போம், திட்டிப்போம், எல்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் இப்போ சுவாமியை போய் பார்த்துட்டு இருக்கும்போது சொல்ல வேண்டிய விஷயமா? இப்போ தான் அதெல்லாம் நீங்கள் வந்து பேசணுமா? இது வந்து அந்த மாதிரி சமயம் இல்லை. விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம். விண்ணோர்கள்னா தேவர்கள். தேவர்கள் வந்து வணங்குவதற்கு கூட சிவனை பார்த்து அவனுடைய பாதத்தை பார்த்து கூசுவாங்களாம். கூசுவாங்கன்னா ரொம்ப பெரிய யாரையாவது பார்த்தா டக்குன்னு நமக்கு அப்படியே கூனி குறுகி ஒரு மாதிரி ரொம்ப அடக்கமாக இருப்போம். அந்த மாதிரி கூசுறதாகவும் வச்சுக்கலாம். அந்த ஒளியை தாங்க முடியாமல் அவர்கள் கண்கள் கூசுறது அப்படின்னு வச்சுக்கலாம். கூசும் மலர்பாதம். அந்த மலர் பாதத்தோட அருளை நமக்கு நேர்லையே வந்து சிவன் கொடுத்துருக்கார். தந்தருள வந்தருளும். நம்ம போய் சிவனை நேரில் பார்க்கல, அவரே நேராக வந்து நமக்கு தந்தருள அருளை கொடுக்கறதுக்கு வந்தருளும், நம்ம கிட்ட வந்து அருள் செய்ய தேசன் சிவலோகன். அந்த சிவன் வந்து நம்ம பார்க்கறதுக்காக தில்லை சிற்றம்பலத்தில், சிற்றம்பலத்தில் தில்லையில் நமக்காக எழுந்தறி எழுந்தருளி இருக்கார். அந்த ஈசன் மேலே எனக்கு எப்போதும் அன்பு உண்டு. எனக்கு மட்டுமா இந்த அன்பு? நம்ம எல்லாருக்குமே. யார் தான் அவர் மேலே அன்பு வைக்காம இருப்பாங்க? ஈசனார் அன்பார் யாம் ஆரேலோர். அவன் மேலே அன்பு வைக்காம இருக்கிறவா யாரு நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோழி வந்து அவளை திரும்ப கேட்குறா.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.